மாமா உள்ள போ என்ன சீனு ஐயோ போ மாமா என்ன மாமா எதுக்கு என்ன அவசரமா கூப்பிட்டீங்க போமா என்னப்பா இங்க இருக்கே ரெண்டு மூணு நாள நீ சாப்பிடவே இல்லையாம என்னப்பா உனக்கு உனக்கு மாபாரதத்துல கர்ண கதை தெரியுமா கேக்க வந்தா கதை தெரியுமான்னு கேக்குறிய அந்த கர்ண மாதிரியே இப்போ இந்த பாரதத்துல ஒரு கர்ண இருக்கான் இந்த கர்ண ரொம்ப வித்தியாசமான சின்ன வயசுல அந்த கர்ணனுக்கு அவன் அப்பா யாருன்னே தெரியாது எல்லாரும் கிண்டல் பண்றாங்கன்னு நேரா அவன் அம்மா கிட்ட ஓடி போய் கேட்டான் பாலவன் என் அப்பா யாரு அந்த உத்தமரோட பேரை அந்த அம்மா அவள் சொல்ல முடியல ஆனா பையன் கேட்டுட்டானே சொல்லாம இருக்கவும் முடியல அதுக்கு அந்த அம்மா என்ன பண்ணிச்சு திரும்ப பாலம்மா தற்கொலை பண்ணிடுச்சு அதுக்கப்புறம் இவன் எப்படி எப்படியோ வளர்ந்தான் ஒரு சந்தர்ப்பத்துல இவன் உண்மையிலேயே அவங்க அப்பாவை சந்திச்சான் பாலம்மா அனாதை இல்லைங்கிற சந்தோஷத்தை இவன் இந்த ஊர் உலகத்துக்கெல்லாம் சொல்லணும்னு அம்மா தடுத்துட்டாங்கல்ல அதே மாதிரி இந்த பாரதையும் அவங்க அப்பா தடுத்துட்டார் நீ போய் சொன்னீங்கன்னா இந்த உலகம் நம்பாதரா நான் சொல்ல சரி அப்பா போய் சொல்ல போறாரு தான் அனாதை இல்லைன்னு அந்த சந்தோஷத்துல அவன் திரும்ப ஓட அண்ணா அங்க என்னாச்சு தெரியுமா அவன் அப்பா ஏறத்து போயிட்டார் சொந்த அப்பாவை அப்பா கூட சொல்ல முடியாம ஐயான்னு அண்ணு சொல்லி அழுதான் பாலம்மா ஏன் பாலம்மா கர்ணனுக்கு மட்டும் எந்த ஒரு நிலைக்க மாட்டேங்குது நீ என்ன சொல்றேன்னு எனக்கு புரியலையா அப்பா புரியல எனக்கும் புரியல பாலப்ப புரியல பண்ணி நான் சொல்றது கேளுங்க வீட்டையும் டோட்டல் ப்ராப்பர்ட்டியும் ஜப்தி பண்ண சொல்லி ஓட்ட ஆர்டர் கொடுத்து வாங்க போலாம் எனக்கு இந்த கடன் விவகாரம் எதுவுமே தெரியாது இல்லீகல் பிசினஸ் பண்ணதுக்காகவும் வாங்கன கடனை திருப்பி கொடுக்காம விட்டதாலே இப்படி செய்யறோம் இத பாருமா கோர்ட் ஆர்டர் யோ நிறுத்துங்கய்யா தனியா இருக்கிற குழந்தைகிட்ட என்னைய கிராட்டா பண்றீங்க அத கேக்க நீ யாரியா என் கேரக்டரியே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்களே நான் ரொம்ப ஃபீல் பண்ணிடுவேன் தயவு செஞ்சு உண்மையை சொல்லிடுக்கோ இந்த பார் இந்த பொண்ணுக்கு கார்டியனா இருந்தவங்க நிறைய கடன் வாங்கிட்டாங்க அந்த கடனை திருப்பி தரல அதான் இந்த நடவடிக்கை வாங்கயா அம்மா, இதெல்லாம் எனக்கு இப்ப நார்மல் அப்படியெல்லாம் சொல்லாதம்மா ஆனா எங்களுக்கும் ஆதரவு இல்லாதவங்களுக்கும் உதவுறதுக்குன்னு ஒரு மனுஷன் இருக்கான் அவங்கிட்ட உன்னை நான் கூப்பிட்டு போறேன் அவன் தான் சீனு நம்ம சீனு இத வர்றேன் தெய்வமே சீனோ எங்கெல்லாம் தேர்றது சீனோ பாவம் இந்த பொண்ணு சீனோ அவங்க சித்தப்பண்ண அண்ணனும் பண்ண தனத்துல நடுத்தருவுக்கு வந்துருச்சு நான் தான் நம்ம சீன் இருக்கான்னு உங்ககிட்ட கூட்டி வந்தேன் என்ன நம்பி யாரும் வர வேண்டாம் நான் எந்த உறவையும் நம்புறது இல்லை ஆல்பர்ட் பண்டியடு அப்ப அந்த பொண்ணு பண்டியடு உன்னை ஆபத் பாந்தவன் அனாத ரட்சகன் இந்த ஏரியாவே சொல்லுது உன்னைய நம்பி வந்த பொண்ணை விட்டுட்டு போனன்றிய எப்படி வண்டி எடு இந்த அத்த ராத்திரில இந்த பொண்ணை தனியா விட்டுட்டு போலான்றிய இது நியாயமா ஆல்பர்ட் வண்டி எடுக்க போறியா இல்லையா என்ன மன்னிச்சிடுமா உன்னை எனக்கு பிடிக்கல யாருமே இல்லைன்னு தானே உன்கிட்ட வந்துச்சு நீயே வேண்டான்னு சொன்ன அது ஏன் இஷ்டம் ஏன் சீனு யார் எது கேட்டாலும் கொடுக்கும் நீயே அப்படி செஞ்சுட்ட உன் பேச்சு பேசவே மாட்டேன் இந்த அத்தை ராசிர இந்த பொண்ணை தனியா விட்டு போடலான்றீங்க இது நியாயமா

காயத் இனிமே இங்க தான் போற நீங்க எல்லாரும் உங்களை ஒருத்தியா நினைச்சுக்கணும் நான் எப்பவும் போல வெளியே தான் காயத்ரி உள்ள காயத்ரி ரொம்ப சீக்கிரம் எழுப்பி விட்டேனா என்னது வேர் தொங்குது கூறையில மரம் வளர்ப்பி ரொம்ப நம்ம வீடு இங்க இல்லாமலே காத்து வரும் காத்தோட தூசி வரும் தண்ணி வரும் விளக்கு இல்லாமலே வெளிச்சம் வரும் இந்த கூரையில அத்தனை ஓட்ட மொத்தத்துல இது பஞ்சபூதங்களும் வந்து போற இடம் இந்த கூரை இருக்கே அது இந்த ஒற்றையில தான் ஓட்டிக்கிட்டு இருக்கு அதை நான் இப்படி தொடச்சுன்னு வச்சுக்கோ

நீ அரிசி கடைக்கு போய் அரிசி வாங்கு ஓகே சீனு நீ பருப்பு கடைக்கு போய் பருப்பு வாங்கு சரி நீ கடைக்கு போய் வெண்ணெய் வாங்கு சரி தலைவா நீ மொச போய் கீரை வாங்கு அது என்ன மொச மொசன்னு உன் தலை முடியா இருக்காது போய் நீ பஸ் ஸ்டாண்டுக்கு போய் பஸ் வாங்கணுமா அது பக்கத்து கடையில் உன் தலை சைஸுக்கு ஒரு சட்டி மார்க்கெட்டுக்கு வந்திருக்கீங்க நம்ம கடையில எதுவும் வாங்க இப்படி

பூக்குள்ள அவ்வளவு விஷயம் இருக்கா பூ கொடு சரி வாங்க இது மாதிரி வாங்க எல்லா பூவும் சாமிக்கு வச்சுக்கியா இதெல்லாம் வச்சுக்கிட்டு எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல சீனு அதான் இருந்தேன் காயத்ரி உனக்கு சமைக்க தெரியாதா எனக்கு சமைக்க தெரியாது வருத்தப்படாத உனக்கு ஒண்ணுமே தெரியாதா நான் நல்லா பாடுவேன் நல்லா வீண வாசிப்பேன் என் மாமாவுக்கு நான் பெரிய பாடகை ஆகணும்னு ஆசை ஆசை உன் மாமாவோட ஆசை அது என்னமே என்னோட ஆசை